வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை, கரெக்டாக செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் தென்னை மரம், மாமரம், பலா மரம், தேக்கு மரம், ஒரு கடையோட ஒரு பத்து சென்ட் சுற்றி காம்பவுண்டு கேட்டோட ஒரு சூப்பரான இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக இது செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இந்த ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டருக்கு உள்ளே தான் இருக்கும். அரை கிலோமீட்டர்லேருந்து முக்கால் கிலோமீட்டர் இருக்கும் கரெக்டாக இடம். மெயின் ரோடு, தார் ரோடு, பஸ் ரூட்லேயே இருக்குது இடம். இது தேன்பத்த போகிற ரோடு. இந்த ரோட்லேருந்து பக்கத்தில் இருக்க இடம். வீடுகளுக்கு மத்தியில் உடனே வீடு கட்டுறது மாதிரி, இல்லை ஃபார்ம் ஹவுஸ் டைப்பில் சுற்றி மரங்களோட வீடு கட்டுறவங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கிங்கன்னா நல்ல இடம். முப்பத்தி ஏழுக்கு நூற்றி பதினெட்டு இருக்குது. முப்பத்தி ஏழு அடி அகலமும் நூற்றி பதினெட்டு அடி நீளமாக இருக்குது. செவ்வக சைப்பில் இருக்குது. உள்ளே ஆல்ரெடி மரங்கள் இருக்குது. சென்டரில் மட்டும் ஒரு வீடை கட்டிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஆல்ரெடி இந்த ஏரியா ஹில் வியூ நல்லாயிருக்கும். இது செங்கோட்டை போகிற ரோடு. இது எலத்தூர் வழியாக ஈனாவிளக்கு மதுரை போகிற ரோடு. மெயின் ரோடு மேலே இருக்குது. நல்ல பெரிய கடை ஒன்று இருக்குது முன்னாடியே. நீங்கள் கடையை யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை அதை எப்படி ஆல்ட்ரேஷன் பண்ணி செட் பண்ணனாலும் பண்ணிக்கலாம். பதினஞ்சுக்கு இருபது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல பெரிய கடை. நீங்கள் வீடு கட்டிட்டு இதில் ஒரு டெய்லர் ஷாப் வைக்கனாலும் வச்சுக்கலாம். இல்லை உங்கள் சொந்த தேவைக்கு நீங்கள் ஏதாவது ஒரு கடை போடனாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இல்லை ஆஃபீஸ் மாதிரி போட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு மேலே. ரேட்டும் ரீசனபிளான ரேட்டு தான். நல்லா இருக்கு இடம். நிறைய பேர் இப்படி கேட்பீங்க, அதாவது சுற்றி காம்பவுண்டோட கேட்டோட ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இடம் இருந்தால் சொல்லுங்கள், இல்லை மரத்தோட சொல்லுங்கள், வீடு கட்ட ஃபார்ம் ஹவுஸ் கட்ட இடம் வேணும்னு நிறைய பேர் கேட்டீங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சூப்பரான இடம். சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. வீடுகளுக்கு நிற வீடுகள் நிறைஞ்ச இடத்துல சென்டரில் இருக்குது. உடனே வாங்கி கண்ணை பற்றி நீங்கள் வீடு கட்டலாம். பலா மரம் என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. பெரிய மரம் நிறைய காய்ச்சி கிடக்கு. ரெண்டு பலா மரம் இருக்குது, ஒரு மூணு மாமரம் இருக்குது, ஒரு நாலு தென்னை மரம் இருக்கும், பத்து தேக்கு மரம் இருக்கும். வீடு தான் கட்டுறீங்க அப்படின்னா தேக்கு மரம் நல்ல பெரிய பெரிய மரம் நீங்கள் எடுத்து வீட்டு தேவைக்கு நில, ஜன்னல், கட்டில் எல்லாத்துக்கும் நீங்கள் அந்த தேக்கு மரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். பலா மரம் நல்ல பெரிய மரம். ஷார்ட் வீடியோ போட்டிருந்தோம், அதில் நிறைய இருந்தது, வெட்டிட்டாங்க. அது போகவும் நிறையா இருக்குது. பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது. சென்டரில் ஒரு வீடை கட்டிட்டீங்கன்னா ஏதோ ஒரு தோப்புக்குள்ளே ஒரு இயற்கை சூழலில் இருக்க ஃபீலிங் வரும். ஆல்ரெடி தோப்பு தான் இது. ஏன்னா எல்லா மரங்களுமே இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில் இருக்குது. நீங்கள் ஷார்ட்டாக போனீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷனுக்கு நடந்து போயிடலாம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கம் இல்லை ரயில்வே ஸ்டாஃப் யாராவது வீடு கட்டணும்னு நினச்சிங்கன்னா உடனே வாங்கி உடனே வீடு கட்டிக்கலாம். தேக்கு மரம் பார்த்தீங்கன்னா நல்ல மரம், நல்ல பெரிய மரம், நல்ல பெரிய சுற்று.
வீட்டுக்கு தேவையான மரங்களை பலகையை கட்டிலுக்கு, நிலைக்கு, ஜன்னலுக்கு நாமளே எடுத்துக்கலாம். இடத்துக்குள்ளேயே மரம் இருக்குது. இல்லை அப்படியே இருந்தால் அப்படியே இருந்துட்டு போகுது மரம். மேல் பக்கம் பின்னாடி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு நாலு மரம் இருக்குது, நல்ல பெரிய பெரிய தேக்கு மரம். கீழ்ப்பக்கம் வீடு, மேல் பக்கம் வீடு, பின்பக்கம் வீடு, வடபக்கம் ரோடு. இதுதான் இந்த எல்கை எல்கை மொத்தத்தில். பலாமரம் பார்த்தீங்கன்னா கீழே உட்காந்துக்கிட்டே பழம் பறிச்சுக்கலாம். ரெண்டு பலாமரமும் நல்ல பெரிய பெரிய மரம். தென்னை மரம் வீட்டுக்கு தேவையான மரங்கள் நம்ம தேங்காயெல்லாம் நம்மளே பறிச்சுக்கலாம். வீடை கட்டிக்கிட்டிங்கன்னா மாடியிலேருந்து தேங்காய் பறிச்சுக்கலாம். நல்ல இடம். பஞ்சாயத்து வாட்டர் ஆல்ரெடி இருக்குது. வீடு கட்டுறதுக்கு ஒரு சூப்பரான இடம். மெயின் ரோட்டு மேலே, ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் கழிச்சு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன் கொடுக்கும். நீங்கள் ரீசேல் பண்ணும்போது நல்ல ஒரு லாபத்தை கொடுக்கும். நாங்களே சேல் பண்ணி தரோம். ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் இந்த மாதிரி இடம் யாராலையும் கொடுக்க முடியாது. நீங்கள் வேணால் விசாரிச்சுட்டே வாங்க. நேரடி ஓனர் தான். டைரெக்டாக நேரடியாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசி ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். சென்ட்டுக்கு நாலரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. நெகோசியபிள் தான், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். நேரில் வாங்க, இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். இன்னும் ரேட்டை குறைச்சி நல்ல முறையில் பேசி முடித்து வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.